லெமனை புழிஞ்சா லெமன் ஜூஸ் வரும், ஆரஞ்சு புழிஞ்சா ஆரஞ்சு ஜூஸ் வரும், அது மாதிரி மேங்கோ மேங்கோ ஜூஸ் வரும், பாவக்காவை புழிஞ்சா பாவக்காய் ஜூஸ் தான் வரும்.
அது மாதிரி மனிதர்களுக்கு பிரச்சனைகள், சண்டைகள் அப்படின்ற ப்ரெஷர் வரும்பொழுது அவனுக்குள்ளே இருந்து ஒரு தன்மை வரும். அது கவலையாக இருக்கலாம், அழுகையாக இருக்கலாம், கோபமாக இருக்கலாம், பயமாக இருக்கலாம், என்ன மாதிரி உணர்வுகள் வேணால் இருக்கலாம். பிரச்சனைன்னு வரும்போது தான் அவனுக்குள்ளே இருந்து அந்த அவனுடைய தன்மை என்ன அப்படின்னு வரும்.
நிறைய பேருக்கு இப்போ கோபம் தான் வருது. இப்போது செரி ப்ளம், வைன் இந்த ரெண்டு ரெமடியுமே கோபத்துக்கு உண்டான ரெமடி தான். செரி ப்ளம் எந்த கோபத்துக்கு, வைன் அப்படின்ற ரெமடி எந்த கோபத்துக்கு அப்படின்றது பார்க்கலாம். இப்போது ஒரு கணவன் மனைவியை அடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவரோட கோபமெல்லாம் செட்டில் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒய்ஃபை இப்படி அடிச்சிட்டோமே அப்படின்னு அவர் கவலைப்படுறாரு, ஒய்ஃப் கிட்ட சாரி கேட்குறாரு அப்படின்னா அவர் வந்து செரி ப்ளம் அந்த ரெமடி கொடுக்கும்போது அந்த கோபம் சரியாகும். அதுவே ஒரு கணவர் மனைவியை அடிச்சிட்டாரு, ஆனால் அவர் துளி கூட வருத்தப்படலை. யாராவது போய் கேட்டால் ஏன் இப்படி உன்னோட ஒய்ஃபை நீ அடிச்சிட்டியே ஏன் அப்படின்னு கேட்டால், அப்படி தான் அடிப்பேன், அவளுக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் இப்படி பண்ணுவா அப்படின்ற மாதிரி நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு தான் டானு, எல்லாரும் எனக்கு கீழே தான் இருக்கணும், எல்லாரும் எனக்கு அடங்கி தான் போகணும், நான் அப்படி தான் அடிப்பேன், முடிஞ்சால் இருக்கட்டும் இல்லைன்னா போகட்டும், நான் யாரை நம்பியும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் பண்ணது தப்புன்றது கடைசி வரைக்கும் உணராமல் நான் அப்படி தான் இருப்பேன், அப்படி தான் அடிப்பேன், அப்படி தான் பண்ணுவேன், நான் கோவப்படுறது நியாயம்தான் அப்படின்ற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க வைன் அப்படின்ற ரெமடி டைப். அந்த பர்சனுக்கு வைன் அப்படின்ற ரெமடி கொடுக்கும்போது அந்த கோபம் தணியும். எஜமான் படத்தில் நெப்போலியன் சொல்லுவார், கல்யாண வீடாக இருந்தாலும் மாலை எனக்கு தான், இறந்த வீடாக இருந்தாலும் மாலை எனக்கு தான், I am a born leader அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு அவங்களுக்கு இருக்கும். அடுத்தவங்கள பயமுறுத்தியே வச்சுருப்பாங்க.
ஷார்ட்டாக சொல்லணும்னா ஹிட்லர் மாதிரி ஆதிக்கம் பண்ணுறது, யாருக்கும் எப்பவுமே வளைஞ்சு கொடுக்கவே மாட்டார், அட்ஜஸ்ட் பண்ணி போகவே மாட்டார். வடிவேல் சொல்கிற மாதிரி ரொம்ப கோபக்காரராக இருப்பாரோ அப்படின்றது இவருக்கு தான் பொருந்தும்.